Welcome to Kannan veetu samayal. இன்றைக்கி நம்ம துவரம்பருப்பு வச்சு சாம்பார் வந்து எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு ரெண்டு டம்ளர் அளவுக்கு துவரம்பருப்பு எடுத்து அதை நல்லா கழுவி எடுத்துக்கலாம். ரெண்டு டைம் கழுவிட்டு இந்த துவரம்பருப்பு முழுகிற அளவுக்கு ஒரு ஒன்றரை செம்பு அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கிடலாம். தண்ணி ஊற்றிட்டு இது கூடவே கொஞ்சமாக ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய், அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு தட்டின பூண்டு மூணு அதையும் சேர்த்து ஒரு ரெண்டு விசில் விட்டு இதை வந்து எடுத்துக்கலாம். நம்ம வந்து சாம்பார் வந்து எப்போவுமே வந்து நமக்கு ஒரே மாதிரியே வர்றதில்லை. இந்த மாதிரி செய்யும்போது கொஞ்சம் டேஸ்ட்டும் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மாதிரி ஒரு தடவை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம வந்து எண்ணெய் வந்து எதுக்கு இதில் வந்து சேர்க்குறோம்னா, பருப்பு வேக வைக்கும்போது பருப்பு வந்து கொஞ்சம் வந்து குக்கரில் வந்து பொங்கி வராமல் இருக்கும். அதனால வந்து நம்ம வந்து எண்ணெய் சேர்த்துக்கிட்டா பருப்பு வந்து பொங்கி வராது. எப்போ இப்போ வந்து எனக்கு இந்த அளவுக்கு வந்து கிடச்சிருக்கு. இப்போ பருப்பு கடையிற மத்து இருந்துச்சுன்னா அதை வச்சு கூட லைட்டாக கடைஞ்சி எடுத்துக்கலாம். ஓரளவுக்கு எனக்கு பருப்பு நல்லாவே வெந்துருச்சு. அதனால சும்மா நான் கரண்டிகிட்டே வந்து லைட்டாக இந்த மாதிரி கிண்டி விட்டு எடுத்துக்கிறேன். இந்த அளவுக்கு இருந்தால் போதும். இப்போ சாம்பாருக்கு வந்து நம்ம தாளிப்பு கொடுத்துடலாம். கடாய் சூடுபடுத்திக்கலாம். சூடுபடுத்திட்டு ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சதும் ஒரு ஸ்பூன் கடுகு, ஒரு கால் டீஸ்பூன் வெந்தயம், அரை ஸ்பூன் சின்ன சீரகம் சேர்த்து இது எல்லாமே நல்லா பொரியவும் ஒரு மூணு காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலை, மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம் ஒன்று, ஒரு கைப்பிடி அளவு சின்ன வெங்காயம் வந்து தோலை மட்டும் உரித்து சேர்த்துக்கலாம். வெங்காயம் வந்து ரொம்ப வதங்க தேவையில்லை. ஒரு லைட்டாக ஒன்றுலேருந்து ஒரு ரெண்டு நிமிஷம் வதங்கினா போதும். இது கூடவே ரெண்டு தக்காளி, மீடியம் சைஸ் தக்காளி ரெண்டு கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கொஞ்சமாக வாசனைக்காக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை நல்லா வந்து கலந்து விட்டுக்கரலாம். வெங்காயம் தக்காளி வந்து இந்த அளவுக்கு வதங்கியிருக்கு. இப்போ நம்ம வந்து காய் எல்லாமே சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி வந்து எல்லா காயுமே கத்திரிக்காய், முருங்கைக்காய், கேரட்டு, பீன்ஸு எல்லா காயுமே எடுத்திருக்கேன். இப்போ நம்ம வந்து காய் வந்து நிறையா போட்டு செய்யும்போது சாம்பார் வந்து இன்னும் நல்லா டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். இப்போ இந்த காய் எல்லாத்தையுமே நம்ம வந்து சேர்த்துக்கலாம். நம்மக்கிட்ட வீட்டில் எந்த காய் இருக்கோ அது மட்டும் சேர்த்தாலுமே ரொம்ப நல்லா தான் இருக்கும். முருங்கைக்காய், பீன்ஸு, கேரட்டு, கத்திரிக்காய் இல்லைன்னா அதை வந்து ஸ்கிப் பண்ணிக்கிறலாம். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுட்டு காய் வேகிறதுக்கு கொஞ்சமாக உப்பு, கொஞ்சம் மஞ்சத்தூள் சேர்த்துக்கிடுவோம். ஏற்கனவே நம்ம வந்து பருப்புக்கு மஞ்சத்தூள் சேர்த்துருக்கோம், அதனால ஒரு பிஞ்ச் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்தா போதும். இந்த காய் வந்து மூணுலேருந்து நாலு நிமிஷம் வந்து நல்லா சிம்மிலே வச்சு வதக்கி எடுத்தாச்சு. இப்போ இதில் ரெண்டு செம்பு அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். ரெண்டு ஸ்பூன் வந்து சாம்பார் தூள் சேர்த்துக்கலாம். இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் வந்து நல்லா கொதிச்சு வரட்டும். இப்போது அஞ்சுலேருந்து ஆறு நிமிஷத்துக்கிட்ட ஆயிடுச்சு. இப்போ இது வந்து நல்லா கொதிச்சு இப்போ ஓரளவுக்கு காயெல்லாம் வந்து நல்லா வெந்துருச்சு. இப்போ வந்து நம்ம வந்து புளித்தண்ணி வந்து இதிலேருந்து சேர்த்துக்கரலாம்.
சின்ன நெல்லிக்காய் சைஸ் அளவு வந்து புளி வந்து நான் ஊற வச்சு கரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ அதோட தண்ணியை வந்து இதில் வந்து சேர்த்துக்கலாம். நம்ம வந்து காய் வந்து ஓரளவுக்கு வந்து வெந்ததுக்கு அப்புறம் தான் வந்து நம்ம வந்து புளி தண்ணி வந்து சேர்க்கணும். நம்ம வந்து காய் வேகிறதுக்கு முன்னாடியே புளி தண்ணி சேர்த்துட்டோம்னா காய் வந்து அந்த அளவுக்கு வேகாது. நம்ம புளி தண்ணி சேர்த்து இப்போ ஒரு நாலு நிமிஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு. இப்போ புளியோட பச்சை வாடை வந்து போயிருச்சு. இப்போ வந்து நம்ம ஏற்கனவே நம்ம வேக வச்சு எடுத்து வச்சுருக்கிற துவரம் பருப்பை வந்து இதில் சேர்த்துக்கலாம். அந்த குக்கரில் இருக்கிறதையும் லேசாக தண்ணி ஊற்றி அலசி இதில் வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை வந்து நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ வந்து உப்பு எல்லாமே கரெக்டாக இருக்கான்னு பார்த்து நம்ம டேஸ்ட்டு பண்ணி பார்த்து உப்பு பத்தலைனா கூட நம்ம வந்து உப்பு வந்து போட்டுக்கலாம். இப்போ வந்து பருப்பு, இந்த தண்ணி, வேக வச்ச தண்ணி, காய் எல்லாமே நல்லா கொதிச்சு வரட்டும். இப்போ சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. இப்போ லாஸ்ட்டாக வந்து கொஞ்சமாக ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு வெல்லம் சேர்த்துக்கலாம். வெல்லம் சேர்க்கும்போது சாம்பார் வந்து இன்னுமே வந்து ரொம்ப டேஸ்ட்டாக வந்து டேஸ்ட்டு கொடுக்கும். கல்யாண வீட்டில் செய்கிற சாம்பார் மாதிரி நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். வெல்லம் சேர்க்குறதுனால இனிப்பாலாம் இருக்காது, ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ இறக்குறதுக்கு கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி கொஞ்சமாக மல்லி இலை தூவி நம்ம வந்து இப்போ வந்து சாம்பாரை வந்து ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான், சாம்பார் வந்து இப்போ ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து ஒரு கிண்ணத்துக்கு வந்து மாற்றிக்கலாம். நான் வந்து சாம்பார் வந்து கொஞ்சம் ஓரளவுக்கு தண்ணியாக தான் எப்போவுமே வீட்டில் வைப்போம். அப்போனா தான் வீட்டில் பிடிக்கும். நீங்கள் வந்து கொஞ்சம் கட்டியாக சாப்பிட்டா தான் உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னா தண்ணியோட அளவை மட்டும் நம்ம வந்து கம்மி பண்ணிக்கிறலாம். மற்றபடி டேஸ்ட்டெல்லாம் வந்து ஒரே மாதிரி தான் இருக்கும். சாம்பார் வந்து நம்ம எப்போவுமே வைக்கும்போது கொஞ்சம் தண்ணியாக இருக்கிற மாதிரி இருக்கும், அதுக்கப்புறம் வந்து கட்டியாயிரும். வேற ஒன்றும் இல்லை. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். Kannan veetu samayalukku subscribe பண்ணிக்கோங்க. நீங்களும் இந்த மாதிரி ஒரு டைம் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். Thank you for வாட்சிங்.